அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இது போன்ற தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினஞ்சாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு. மணமகன் பெயர் அசாருதீன், அத்தா பெயர் ஜலாலுதீன், அம்மா பெயர் சையது ராபியா, வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு பிசிஏ எம்பிஏ, வேலை பேங்க் மேனேஜர், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் திருப்பூர், சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பி என் எம் பதினஞ்சாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. மணமகன் பெயர் ஹபீப் ரஹ்மான், அத்தா பெயர் ஹசன் முகமது, அம்மா பெயர் தாஜ்னிஷா, வயது முப்பது, படிப்பு எம்எஸ்சி, வேலை பாராமெடிக்கல் கோஆர்டினேட்டர், வருமானம் முப்பத்தி ஐயாயிரம், இருப்பிடம் திண்டுக்கல், சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு டு முப்பது வயதிற்குள் டுவெல்த்து ஆலிமா எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பி என் எம் பதினஞ்சாயிரத்தி அறுபத்தி மூணு. மணமகன் பெயர் இத்திரிஸ் அகமது, அத்தா பெயர் நசீம், அம்மா பெயர் சுல்தான் ராபியா, வயது முப்பத்தி மூணு, படிப்பு பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ், வேலை மேனேஜர், சம்பளம் நாற்பதாயிரம், இருப்பிடம் மதுரை, சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பி என் எம் நூத்தி ஐம்பது அறுபத்தி ஆறு. மணமகன் பெயர் பரீத் அகமது, அத்தா பெயர் கமல் பாட்சா, அம்மா பெயர் யாஸ்மின் நிகார், வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு எம்டி ஹோமோ, வேலை டாக்டர், சம்பளம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் தேனி, சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தைந்து டு இருபத்தி ஏழு வயதிற்குள் எம்பிபிஎஸ் படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பி என் எம் பதினஞ்சாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. மணமகன் பெயர் இம்ரான்கான், அத்தா பெயர் இப்ராஹிம், அம்மா பெயர் சாகிரா பானு, வயது முப்பது, படிப்பு பிஇ ட்ரிபிள் இ, வேலை IT company, சம்பளம் ஐம்பத்தி ரெண்டாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் முதல் மண பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினஞ்சாயிரத்தி எண்பத்தி நாலு. மணமகள் பெயர் ரிஸ்வானா பர்வீன், அத்தா பெயர் ஜாகிர் ஹுசேன், அம்மா பெயர் ரஹமத் நூருலின், வயது இருபத்தி ஐந்து, படிப்பு பிஎஸ்சி ஐடி, இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு டு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த IT company அல்லது நல்ல வேலை உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் பி என் எம் பதினஞ்சாயிரத்தி எண்பத்தி ஆறு. மணமகள் பெயர் சிகினா பாத்திமா, அத்தா பெயர் சையது முகமது, அம்மா பெயர் ஆயிஷத்துல் ஜெயலானி, வயது இருபத்தி ஐந்து, படிப்பு பிஏ எல்எல்பி, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சாயிரத்தி நூற்றி ஒன்று. மணமகள் பெயர் பர்வீன் பானு, அத்தா பெயர் சாதிக் பாஷா, அம்மா பெயர் யாஸ்மின் கனி. வயது இருபத்தி ரெண்டு, படிப்பு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, ஆலிமா, இருப்பிடம் சிவகங்கை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு டு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சாயிரத்தி எண்பத்தி ஏழு. மணமகள் பெயர் அகிலா பானு, அத்தா பெயர் ரபிக் ராஜா, அம்மா பெயர் சைதலி பாத்திமா. வயது இருபத்தி ஐந்து, படிப்பு எம்காம், இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. மணமகள் பெயர் யாஸ்மின் ரோஸ், அத்தா பெயர் இப்ராஹிம், அம்மா பெயர் சகிலா. வயது இருபத்தி எட்டு, படிப்பு எம்பிபிஎஸ், இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு டு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் மணமகன் மட்டும் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு. மணமகன் பெயர் சதாம் ஹுசேன், அத்தா பெயர் அப்துல் காதர், அம்மா பெயர் சாராம்மாள். வயது முப்பது, படிப்பு டிப்ளமோ, வேலை டிராவல்ஸ், வருமானம் இருபத்தி ஐயாயிரம், இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு டு இருபத்தி ஏழு வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து படித்த மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சாயிரத்தி நூற்றி அறுபது. மணமகன் பெயர் சையது அலி, அத்தா பெயர் அப்துல் காசிம், அம்மா பெயர் சாயிரா பானு. வயது முப்பத்தி நாலு, படிப்பு பிபிஏ எம்பிபிஏ, வேலை ஹோல்சேல்ஸ் பிஸ்னஸ், வருமானம் மூணு லட்சம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் டுவெல்த்து எனி டிகிரி படித்த மறுமணம் மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு. மணமகன் பெயர் சையது இப்ராஹிம், அத்தா பெயர் முகமது கனி, அம்மா பேரு நிகர் பானு. வயது நாற்பத்தி ஒன்று, படிப்பு பிஏ, வேலை டூ வீலர் ஷாப் ஓன், வருமானம் நாற்பதாயிரம், இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தெட்டு வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு. மணமகன் பெயர் ஜாவித் ரசீம், அத்தா பெயர் சுபுகான், அம்மா பெயர் தீனத் பேகம். வயது முப்பத்தி மூணு, படிப்பு டிப்ளமோ, வேலை கேட்ரிங், வருமானம் ஒரு லட்சம், இருப்பிடம் பரமக்குடி. எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு டு இருபத்தி ஏழு வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது. மணமகள் பெயர் ஷேக் முகமது, அத்தா பெயர் சையது முகமது, அம்மா பெயர் நாகூர் அம்மாள். வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு டென்த்து, வேலை பிஸ்னஸ் நெல் வியாபாரம், வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி இருபத்தி ஆறு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. மணமகனுக்கு முதல் மணம் ஆனாலும் மறுமணம் என்றாலும் பரவாயில்லை. தமிழ் முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பதினாறாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு. மணமகள் பெயர் சகிலா பானு, அத்தா பெயர் பிச்சைக்கனி, அம்மா பெயர் தௌலத் பிவி. வயது இருபத்தி ஆறு, படிப்பு பிபிஏ, இருப்பிடம் பெரம்பலூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினாறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஐந்து. மணமகள் பெயர் சுமையா பானு. அத்தா பெயர் ஷேக் தாவூத். அம்மா பெயர் வஹிதா பீவி. வயது இருபத்தி ஏழு. படிப்பு பிகாம் எம்பிஏ. வேலை IT company. வருமானம் பதினேழாயிரம். இருப்பிடம் திருவள்ளூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த IT company அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. மணமகள் பெயர் ஜெமிலா சுல்பிகா. அத்தா பெயர் முகமது கனிஃபா. அம்மா பெயர் சையது ராபியா. வயது இருபத்தி ரெண்டு. படிப்பு பிகாம். இருப்பிடம் தூத்துக்குடி. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமணம் பிள்ளை இல்லாமல் மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினாறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்று. மணமகள் பெயர் ஷர்மிளா. அத்தா பெயர் அப்துல் ஜலீல். அம்மா பெயர் ஆமினா பேகம். வயது முப்பத்தி ஐந்து. படிப்பு எம்எஸ்சி எம்ஃபில். வேலை ப்ரொஃபசர். வருமானம் பதிமூணாயிரம். இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி ரெண்டு வயதிற்குள் எம்எஸ்சி ஐடி எம்பிஏ படித்த ப்ரொஃபசர் பேங்க் IT company வேலையில் உள்ள மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினாறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு. மணமகள் பெயர் தஸ்லீன் பானு. அத்தா பெயர் ஹாஜா மைதீன். அம்மா பெயர் ஜென்னத் கனி. வயது இருபத்தி நாலு. படிப்பு பிஏ டிஸ்கண்டினியூ. இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு டு இருபத்தி ஏழு வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து படித்த மறுமண மணமகன் வேண்டும்.